நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போன்றவர்களுக்கு சரியான இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றும், அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சில இடங்களை ஒதுக்காமல் ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டியதனுடைய காரணம் என்ன என்பதும் மிகப்பெரிய அளவில் தெரியாமல் இருக்கிறது. என்றால் சீதாராமன் நிதியமைச்சராக இருந்துவிட்டு வணக்கம். பாராளுமன்ற கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பமாகிவிட்டது. ஆரம்பித்த உடனேயே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளுடனும் மிகப்பெரிய அளவில் விவாதங்களுடன் தான் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக யாருக்கு எந்த இடத்தில் அமர வேண்டும் என்ற இருக்கைக்கே மிகப்பெரிய அளவில் பிரச்சனை எழுந்திருக்கிறது என்றால் மிகப்பெரிய அளவிலான வேடிக்கையாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் முதலாவதாக தற்போது நான்காவது ஐந்தாவது பிளாக்குகளில் இருந்த நிதின் கட்கரி தற்போது மீண்டும் மோடிக்கு அருகாமையில் நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே நிதின் கட்கரியை மிகப்பெரிய அளவில் தன்னுடைய கட்சியிலிருந்து மாற்றி நிறுத்துவதற்காக அமித்ஷாவும் மோடியும் பல வித்தைகளை பயின்று பார்த்தார்கள். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக மகாராஷ்டிர தேர்தலில் நிதின் கட்கரியை ஒதுக்கிவிட்டு தங்களுடைய வேலைப்பாடுகளை செய்யலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் மோடியும் அமித்ஷாவுமே மகாராஷ்டிர தேர்தலில் உள்ளே கொண்டு வரவில்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மோடியும் அமித்ஷாவும் கொண்டு வந்த தேர்தல் விதிமுறைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து நிதின் கட்கரி ஒரு விதிமுறைகளை கொண்டு வந்து பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்முறை திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு வெளியிட்டதும் நமக்கு நன்றாக தெரியும். இப்படி பிரச்சனைகள் மூண்டு கொண்டிருக்கும் பொழுதே நிதின் கட்கரிக்கு தற்போது பாராளுமன்றத்தில் மோடியின் அருகாமையில் சீட்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஸ்பீக்கர்களுக்கு அருகாமையில் சீட்டுகள் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்களும் சரி, கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாக எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த சீட்டுகள் ஒதுக்கப்பட்ட விஷயத்திலேயே பிரச்சனைகள் அதிக அளவில் எழுகின்றன என்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய வேடிக்கையான விஷயம். பேசுவதற்காக பல விஷயங்கள் இருக்கிறது, பல மக்கள் பிரச்சனைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் விட்டுவிட்டு தங்களுக்கு எந்த சீட்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, தாங்கள் எந்த பிளாக்குகளில் அமர்த்தப்பட்டிருக்கிறோம், அல்லது வீடியோக்கள் அதிக நேரம் எந்த பிளாக்குகளை பார்த்து இருக்கிறது, ஏன் இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்கின்ற செய்திகளை கூறிக்கொண்டு ஒட்டுமொத்த கூட்டத்தொடரையும் பாதிப்படைய செய்யக்கூடிய விஷயங்களாக பாராளுமன்றத்திற்குள்ளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்பீக்கர் இதனை கண்டித்தும் இருக்கிறார். குறிப்பாக இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போன்றவர்களுக்கு சரியான இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றும், அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சில இடங்களை ஒதுக்காமல் ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டியதனுடைய காரணம் என்ன என்பதும் மிகப்பெரிய அளவில் தெரியாமல் இருக்கிறது. என்றால் சீதாராமன் நிதியமைச்சராக இருந்துவிட்டு அவர்களுக்கு உரிய இடத்தை ஒதுக்காமல் இருந்தால் ஏன் அவர்களுக்கு உரிய இடம் ஒதுக்கவில்லை என்கின்ற கேள்வியும் தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கருக்கும் உரித்தான இடத்தை அவர்கள் ஒதுக்கப்படவில்லை என்பதும் கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கைகளில் இருப்பதற்கே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது குளிர்கால கூட்டத்தொடர் மிக விரைவில் முடிந்துவிடும். அதனால் மக்கள் பிரச்சனைகளை பேசுவார்களா என்று பார்த்தால் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இருக்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பாராளுமன்ற கூட்டத்தொடரில். இவர்களுடைய நிலை இதுதான் என்பதை புரிந்து கொண்டு மக்கள் செயல்பட வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.